Karthigai Deepam serial நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு சூப்பரான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மாயா வந்து பயங்கரமாக வந்து நம்மளோட கார்த்தியை வந்து மிரட்டி, முடிஞ்சா உன்னோட பொண்டாட்டியை வந்து நீ காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே எங்கே அலைஞ்சு ரேவதியை வந்து கண்டுபிடிக்க வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாமுண்டீஸ்வரி வந்து நம்மளோட கார்த்திக் வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி, மாப்பிள்ள இந்த மாதிரி வந்து ரேவதியோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, கொஞ்சம் என்னன்னு சொல்லிட்டு பாருங்க, அவ இருந்தானா கொஞ்சம் ஃபோன் கொடுங்க நான் பேசுறேன், எதனால அவ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, நான் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து கார்த்தி என்ன சொல்றாங்க, இல்ல அத்தை, அவங்க வந்து கொஞ்சம் நான் வெளியே இருக்கேன், நான் அவங்கள கூப்பிடுறேன், திருப்பியும் நான் வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து திருப்பியும் வந்து ரேவதியை கூப்பிட சொல்றேன், ஏதாவது ஃபோன் மிஸ்டேக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சமாளிச்சிடுறாரு. சரிங்க மாப்பிள்ள, நீங்க திருப்பி வந்து கொஞ்ச நேரத்துல ஃபோன் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்சு நம்மளோட கார்த்தி என்ன பண்றாரு, கரெக்டா ரேவதியை வந்து தள்ளி விடும் போது ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. ஆனா கூட ஸ்லிப்பாகி வந்து ரேவதி வந்து கீழே வந்து விழ பார்த்தாங்க. ஸோ கரெக்டாக வந்து கார்த்தி என்ன பண்றாரு, கை தூக்கி ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. நம்மளோட ரேவதி வந்து பயங்கரமா கோவமா இருந்த ரேவதி இப்போ வந்து பாத்தீங்கன்னா கார்த்தி மேல ஒரு பாசமும் அன்பும் வந்து வந்திருக்கு. ஏன்னா வந்து நம்மளோட இந்த மாதிரி வந்து விஷயத்துல வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்மளை வந்து உதவி செஞ்சிருக்கான்னா கண்டிப்பாக நல்லவனாக தான் இருப்பான். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் வந்து இப்போ கார்த்தியை பற்றி ரேவதி வந்து புரிஞ்சிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹனிமூன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து வழக்கம் போல் நம்ம கார்த்திகிட்ட நார்மலாக எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உயிரையே வந்து காப்பாற்றிருக்கான், இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டிரைவராக இருக்கும்போது ரேவதி வந்து எப்படி பேசிகிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கார்த்தி வந்து நம்ம வந்து ஏதோ வந்து வேற வழி இல்லாமல் கார்த்தி நம்மளை கல்யாணம் பண்ணிட்டான், அதாவது இந்த ராஜா டிரைவர்ன்றவன் கல்யாணம் பண்ணிட்டான், வேற என்ன பண்றது, தாலி கட்டியாச்சு வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்களும் வந்து நார்மலாக பேசி வாழறதுக்கு வந்து ட்ரை பண்றாங்க. ஸோ மன்னிப்பும் வந்து கேட்குறாங்க, நான் உன்னை நிறைய விஷயத்துல தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த மாயா வந்து பண்ணாங்க அப்படின்றது வந்து நம்மளோட கார்த்தி வந்து ரேவதி கிட்ட வந்து சொல்லலை. ஸோ இதை வந்து நம்மளோட அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி அத்தை கிட்ட வந்து நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, நம்மளோட சாமுண்டீஸ்வரியை வந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. பார்த்துட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அத்தை நான் இன்னொரு தடவை கேட்குறேன், நீங்கள் தயவுசெய்து என்னை தப்பாக நினச்சிக்காங்க, மகேஷை கொஞ்சம் வந்து நீங்கள் கடத்தி வச்சுருந்தா சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்பயே வந்து சாமுண்டீஸ்வரி இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இதால் எவ்வளோ பிரச்சனை அங்கே நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டதோ நம்ம சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன நடந்துச்சு மாப்பிள்ள சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி உள் மனசுக்குள்ள அத்தை கிட்ட சொல்லாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொன்னாதான் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்மளோட சாமுண்டீஸ்வரி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நீ வந்து ரேவதியை வந்து காப்பாற்றணும்னா என்னோட மகேஷை நீ விடணும்னு சொல்லிட்டு அந்த மாயா போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டா, இதுதான் அத்தை நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து மாயாவோட வீட்டுக்கு வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. அத்தை தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்க. இல்லை மாப்பிள்ள, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீங்கள் புரிய வச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் போது நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. ஆனால் வந்து மாயா இந்த மாதிரி வந்து ஒரு முயற்சி எடுத்து ரேவதியை வந்து கொல்ல பார்த்துட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி பயங்கர கோவத்தோட மாயாவோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கார்த்தி என்ன சொல்கிறாங்க, அத்தை வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க மாப்பிள்ள, இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சு கூட அவள் எப்படி இப்படிலாம் பண்ணலாம், அதுவும் என் பொண்ணே சாகடிக்க அவள் தயாராகிட்டாளா அந்த மகேஷுக்காக அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தை எப்படி இருந்தாலும் நம்ம அவங்க சைட்லேருந்து யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா வந்து அவங்க மகேஷை காணோன்னா யாராக இருந்தாலும் வந்து எப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல நம்மளே சேர்ந்து மகேஷை கண்டுபிடிச்சி ரேவதி கிட்ட வந்து உண்மையை வந்து நிரூபிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் அந்த மாயாவை பார்த்து நான் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு போய் மாயா வந்து வெளுத்து வாங்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.